ஜானு என்ற ஜானகி. சீதா, நம்ம பொண்ணு ஜானு வருகிற விமானம் எத்தனை மணிக்கு ஏர்போர்ட்டில் வந்து இறங்குகிறது என்று சுந்தரேசன் கேட்கிறார். ஏங்க, ஜானு சரியாக காலை பதினொன்று மணிக்கு வருகிறாள். நேற்று நீங்க தானே சொன்னீங்க, அதுக்குள்ள மறந்தாச்சா? சரி, நாம எப்போ புறப்படணும் என்று சீதா கேட்கிறாள். மேலும் இங்கிலாந்துலேருந்து ஐந்து வருடங்கள் டாக்டர் படிப்பை முடிச்சுட்டு ஜானு வரா. சரியாக பத்து மணிக்கு நாம ரெண்டு பேரும் ஏர்போர்ட்லேயே இருக்கணும். நம்ம ஜானுவை பார்த்து ரொம்ப நாளாகி விட்டதல்லவா என்கிறாள். சுந்தரேசன் சீதா தம்பதியருக்கு ஒரு மகன் உண்டு. பெயர் கணேசன். கல்லூரியில் படிக்கும்போது ஒரு பெண்ணை காதலித்து பெற்றோர்கள் விருப்பமில்லாமல் சில ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டு தலைநகர் டெல்லியிலே செட்டிலாகிவிட்டான். போக்குவரத்தோ பேச்சுவார்த்தையோ இல்லை. சீதா மகனிடம் அனுசரித்து போக விரும்பினாலும் சுந்தரேசன் தன்னுடைய மகன் முகத்தில் விழிப்பதில்லை என்று முடிவு செய்து விட்டார். எனவே சுந்தரேசன் சீதா இருவரும் எப்போதுமே மகள் ஜானுவை பற்றி தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஜானுவை மேல்நாட்டிற்கு அனுப்பி ஒரு சிறந்த டாக்டராக்கி விட வேண்டும் என்பது சீதாவுடைய நீண்ட நாள் கனவு என்று பக்கத்து வீடுகளில் அடிக்கடி சொல்லுவாள். ஜானுவும் படிப்பில் மிகவும் கெட்டிக்காரி என்றும் முதல் ரேங்க் வாங்குவாள் என்றெல்லாம் எல்லாரிடமும் இவர்கள் சொல்லி பெருமைப்படுவது உண்டு. மாதம் ஒரு முறையோ அல்லது இரண்டு முறையோ கடைகளுக்கு சென்று ஜானுக்கு பிடித்த சுடிதார் மற்றும் புதுமையான டாப்ஸ், ஜீன்ஸ் போன்றவை வாங்கி வந்து விடுவார்கள். பட்டு சேலை தவிர வேறு சேலைகள் வாங்குவதில்லை. ஒரு பெண்ணுக்கு வேண்டிய நகைகளுக்கு மேலேயே ஜானுவுக்காக வாங்கி வைத்திருக்கிறார்கள். சின்ன வயதில் ஜானு என்ன கேட்டாலும் அல்லது கேட்காமலும் கூட இவர்களே எதையாவது பார்த்து உடனே வாங்கி விடுவார்கள். எத்தனை பட்டு பாவாடைகள், தாவணிகள், வளையல்கள், ஜானுவின் துணிமணிகள் இரண்டு பீரோ முழுவதும் நிறைந்திருக்கும். விளையாட்டு பொருளுக்கென்றே தனியாக ஒரு பீரோ. பேங்க் லாக்கரில் ஜானு நகைகள் மட்டுமே. திருமண சமயத்தில் சீதா கொண்டு வந்த நகைகள் அனைத்துமே ஜானுக்கு தான் என்று எல்லாரிடமே சொல்லிக் கொண்டிருப்பாள். இவற்றையெல்லாம் ஜானுவை தவிர வேறு யாரும் தொடக்கூடாது என்று இருவரும் எல்லாரிடமும் கராராக சொல்லி வைத்திருக்கிறார்கள். யாராவது ஜானுவை பற்றி குறை சொன்னால் அன்றிலிருந்து அவர்கள் சுந்தரேசன் சீதா இருவருக்குமே எதிரிகளாகி விடுவார்கள். ஜானு கண் கலங்குவதை ஒரு நாளும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். ஜானுக்கு பிடித்த உணவு வகைகள் தான் வீட்டில் தயாரிப்பார்கள். கடந்த சில ஆண்டுகளாக சீதாவுக்கு உடல்நிலை பலகீனமாக இருந்ததால் சமையல் செய்வதற்கு ஒரு மாமி வருவது உண்டு. அவளிடமும் ஜானுக்கு பிடித்த உணவுகளை ஜானுவிடம் கேட்டு கேட்டு செய்ய வேண்டும் என்று சொல்லி வைத்திருந்தார்கள். மாமி செய்த உணவு மற்றும் டிஃபன் வகைகள் ஜானுக்கு பிடிக்கவில்லை என்றால் உடனே வேலையை விட்டு அனுப்பிவிடுவதாக மாமியிடம் அடிக்கடி சொல்வார்கள்.
மாமியும் சிறிது கோபப்படாமல் சிரித்த முகத்துடன் இவர்கள் சொல்வதை கேட்டுக்கொள்வாள். ஒரு நாள் சுந்தரேசன், சீதா, ஜானு ஜானு என்று எப்போதுமே நம் மகளை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோமே, அவளுக்கு கல்யாணமாகி புருஷன் வீட்டுக்கு சென்று விட்டால் நாம ரெண்டு பேரும் என்ன செய்ய போறோம் என்று கேட்டார். சீதா, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஜானுவுக்கு பொருத்தமான லட்சணமான ஒரு பையனை பார்த்து கல்யாணம் செய்யலாம். மாப்பிள்ளை வீட்டாரிடம் நம்ம வீட்டிலே பெண்ணும் மாப்பிள்ளையும் இருக்க வேண்டும் என்று கண்டிஷனாக சொல்லிடுங்க. நம்ம ஜானு நம்ம வீட்டும் இந்த வீட்டை விட்டும் போகக்கூடாதுங்க என நான் சொல்வது சரிதானே என்றாள். சுந்தரேசன் பதில் ஒன்று சொல்லாமல் மெதுவாக சிரித்து கொண்டார். ஜானுவை ஐந்து வயதில் அருகில் உள்ள ஒரு பள்ளியில் கொண்டு சேர்த்ததையும் முதல் நாள் ஜானு அழுது கலாட்டா பண்ணியதை பார்த்து தான் அழுததையும் மற்றவர்களிடம் சீதா சொல்வாள். ஒரு மாதமாக தினம் ஜானுவின் பள்ளி முடியும் வரை வாசலில் இருந்த ஒரு மரத்தடியில்தான் காத்து கொண்டிருப்பதும் ஜானுவுக்கு மதிய உணவு அங்கேயே கொடுப்பது வழக்கு என்று பக்கத்து வீட்டில் வசிப்போரிடம் சீதா அடிக்கடி சொல்வது உண்டு. அருமை மகள் ஜானுவை தெருவில் நடக்க விடாமல் தன் இடுப்பில் தூக்கி வைத்துதான் ஒரு வருடம் முழுவதும் பள்ளிக்கு கொண்டு செல்வதும் திரும்ப வருவதுமாக இருந்தேன் என்று சீதா எல்லோரிடமும் பெருமையாக சொல்லுவாள். நம்ம பொண்ணு ஜானு பள்ளிக்கு போயிட்டு வந்தா போதும், அவ நல்ல மார்க் எடுக்கலைனாலும் நீங்க அவளை கோபித்து கொள்ளக்கூடாது. நீங்க கோபப்பட்டு நம்ம ஜானு கண் கலங்கி நிற்கும்படி செய்துடாதீங்க. முதல் ரேங்க் இரண்டாவது ரேங்கெல்லாம் மற்ற பிள்ளைகள் எடுத்துட்டு போகட்டும். அந்த பிள்ளைகளை அவங்க வீட்டில் அடிப்பாங்க, திட்டுவாங்க, ஏன் பள்ளியில் கூட கடுமையாக நடத்துவாங்க. நாம ரெண்டு பேரும் ஒரு நாள் ஜானு படிக்கும் பள்ளிக்கு சென்று ஜானுவை ஒன்றும் சொல்லக்கூடாது, அவள் படிக்க முயற அளவுக்கு படிக்கட்டும் என்று ஜானுவுடைய டீச்சரிடம் சொல்லிவிடுவோம், சரியா என்று சீதா கேட்டாள். தன்னுடைய மனைவி சீதாவுக்கு தான் மகள் ஜானு மேல எவ்வளோ பாசம் என்று சுந்தரேசன் வியந்து போனார். சீதாவுக்காக ஜானு மேல் தான் வைத்திருக்கும் அன்பையை நினைத்து பார்த்தார். ஒரு நாள் மழை மிகவும் அதிகமாக பெய்தது. ஜானு குடை எடுக்க மறந்து பள்ளி சென்று விட்டதாகவும் குடையுடன் சுந்தரேசன் போக சொல்லியிருப்பதாக பக்கத்து வீட்டு கமலாவிடம் சீதா சொன்னாள். சுந்தரேசனும் ஜானு இன்னும் வரவில்லையே என்று கவலையை தோய்ந்த முகத்துடன் வாசலிலே சீதா நின்று கொண்டிருந்தாள்.
வாசலில் அடித்த மழை தூறலில் சீதா பாதி நனைந்திருந்தாள். சீதாவை பார்க்க கமலாவுக்கு மிகவும் பரிதாபமாக இருந்ததால், சீதா நீ உள்ளே போய் உன் புடவையெல்லாம் மாற்றிக்கொள், தலையை கூட துவட்டிக்கொள், அவர்கள் இருவரும் சற்று மழை நின்ற பின் வந்து விடுவார்கள் என்று சொன்னாள். ஆனால் சீதா காது கொடுத்து கேட்பதாக இல்லை. என்னுடைய ஜானு மழையில் நனையாமல் வரணுமே என்று கடவுளை பிரார்த்தித்து கொண்டிருந்தாள். ஏங்க, ஜானுவுக்கு கோ எஜுகேஷன் காலேஜ் வேண்டாங்க, பெண்கள் மட்டுமே படிக்க காலேஜில் சிபாரிசு பண்ணியோ அல்லது டொனேஷன் கொடுத்தாவது அட்மிஷன் வாங்கிருங்க. இந்த காலத்தில் ஆம்பளை பசங்க ரொம்ப மோசம். ஜானு நம்ம கண்ணுக்குள்ளே வச்சு வளர்த்த பொண்ணுங்க. ஜானு நல்லா படிப்பாளே தவிர எப்போதும் பயந்த சுபாவம் உள்ளவர். பிறரிடம் அதிக பேச கூச்சப்படுவாள். நான் சொல்வது சரிதானே என்று சீதா கேட்டாள். சீதா, நீ சொல்வது ரொம்ப சரி. நாம நம்ம பொண்ணு ஜானுவை அதிக செல்லம் கொடுத்து வளர்த்ததால் இயற்கையாகவே அவ சுபாவம் அப்படி அமைந்து விட்டது. நான் நம்ம வீட்டில இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள காலேஜில் அட்மிஷன் வாங்கி விடுகிறேன் என்றார் சுந்தரேசன். எங்க பொண்ணு டாக்டர் படிப்புக்கு வெளிநாடு செல்ல போகிறாள். டாக்டராகி வந்து நம்ம ஊரில் ஒரு மருத்துவமனை கட்டி எல்லோருக்கும், குறிப்பாக ஆதரவற்ற ஏழைகளுக்கு இலவசமாக ஜானு சிகிச்சை செய்ய வேண்டும் என்று ஜானு அப்பாவிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் சீதா அடிக்கடி சொல்வதுண்டு. இப்போது வெளிநாடு படிப்பு முடிந்து ஜானு வருகிறாள் என்று எல்லோரிடமும் சீதா சொல்லிவிட்டாள். ஜானுவுக்கு பிடித்தமான அதிரசம், கைமுறுக்கு, சீடை, முந்திரி கொத்து எல்லாம் எல்லாம் அருகில் உள்ள சில பெண்கள் உதவியுடன் சீதா செய்து முடித்திருந்தாள். இந்த பலகாரங்களின் வாசனை பக்கத்து வீடுகள் வரை கமகமத்தது. ஜானு வருகிறாள் வருகிறாள் என்று சொல்லும் சீதாவின் மகிழ்ச்சிக்காக, விருப்பத்திற்காக சுந்தரேசனும் சீதாவும் தினந்தோறும் நகைக்கடை துணிக்கடைகளுக்கு சென்று புதுவிதமான நகைகள், வளையல்கள், நெக்லஸ், செயின்கள், மோதிரங்கள் என்று வாங்கினார்கள். சேலைகள், விதவிதமான மாடர்ன் ட்ரெஸ்கள் எல்லாம் வாங்கி குவித்தார்கள். ஜானு வந்ததும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் செய்து வைக்க முடிவு செய்து சில திருமண தகவல் இடங்கள் சென்று முக்கியமான கண்டிஷன் ஒன்றை மறக்காமல் எழுதினார்கள். அதாவது வருகிற மாப்பிள்ளை ஜானுவோடு பின் வீட்டிலே இருக்க வேண்டும், ஜானுவுக்கு பொருத்தமாகவும், ஜானு மனம் வருந்தாதபடி, ஜானு கண்கலங்காதபடி வரப்போற மாப்பிள்ளை ஜானுவை பார்த்து கொள்ள வேண்டும் போன்ற வேண்டுதல்கள் நிறைவேற வீட்டுக்கு அருகில் இருக்கும் பொன்னியம்மன் கோவில் சன்னிதியில் சுந்தரேசனும் சீதாவும் தினமும் நெய் விளக்கு ஏற்றி வந்தார்கள். ஜானு என்ற பெண் மீது இந்த தம்பதிகள் வைத்திருக்கும் பாசத்தை எண்ணி நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் வியந்தார்கள். மாப்பிள்ளை வீட்டார் நாளை மாலை ஐந்து மணிக்கு ஜானுவை பின்பார்க்க வருவதாக ஃபோன் பண்ணினார்கள். நீங்க நண்பர்களை பார்க்க போறேன், லைப்ரரி போறேன் என்று சொல்லிவிட்டு எங்கேயும் போயிடாதீங்க. அவர்கள் ஃபோனில் பேசும்போது நல்ல ஆட்களாக இருப்பதாக தெரிகிறது. ஜானுவுக்கு பிடித்திருந்தால் கூடிய சீக்கிரமே நல்ல முகூர்த்த நாளாக பார்த்து கல்யாணம் பண்ணிவிட வேண்டியது.
என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், திக் பெருமை பிடிச்சப்போ நிற்கிறேன் என்று சொல்லும் சீதாவை பார்த்து சுந்தரேசன் சிறிது கவலையுடன் புன்னகை செய்தார். மாலை நான்கு மணிலிருந்து ஜானு கட்ட வேண்டிய புதிய பட்டுப்புடவை மற்ற தங்க நகைகள் எல்லாம் சீதா வெளியே எடுத்து வைத்து விட்டாள். மாப்பிள்ளை வீட்டாருக்கு உபசாரம் பண்ண பஜ்ஜி, சுச்சி, காஃபி எல்லாம் பக்கத்து வீட்டு கமலாமாமி செய்து கொடுத்தாள். சரியாக ஐந்து மணிக்கு மாப்பிள்ளை, அவரது பெற்றோர்கள் மற்றும் சில உறவினர்கள் காரில் வந்து இறங்கினார்கள். அவர்கள் எல்லோரையும் சுந்தரேசனும் சீதாவும் கைகூப்பி வரவேற்றார்கள். எல்லோரும் டிஃபன் காஃபி அருந்து முடித்ததும் மாப்பிள்ளையுடைய அம்மா, பெண்ணை வர சொல்லுங்க, மாப்பிள்ளை பெண் இருவருக்கும் அவர்களுக்குள் பிடித்து விட்டால் நாம் கல்யாணத்துக்கு நாள் குறித்து விடலாம் என்றார். இந்த சமயத்தில் கமலா மாமி மாப்பிள்ளையோட அப்பா அம்மா இருவரையும் சற்று தூரமாக தனியே அழைத்து சென்று கண்கள் கலங்க, முதலில் நீங்க இருவரும் எங்க எல்லாரையும் மன்னிக்க வேண்டும். என்னுடைய சிநேகிதி சீதா மிகவும் நல்ல குணமுள்ள பெண். அவள் கணவர் சுந்தரேசனும் நல்ல மனிதர். ஒருவர் மேல் ஒருவர் அளவிட முடியாத அன்பு வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு மன ஒத்த தம்பதியினர் எங்கும் பார்க்க முடியாது. இவர்களுக்கு ஒரே மகன். பெற்றோர்கள் விருப்பத்திற்கு எதிராக கூட வேலை பார்த்த பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு டெல்லியில் வேலையில் இருக்கிறான். இங்கு வருவது கூட கிடையாது. மகன் பிரிந்து சென்ற சோகம், தனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே என்ற வருத்தம் இரண்டும் சேர்ந்து சீதாவை ஒரு மனநல நோயாளி ஆக்கிவிட்டது. மீண்டும் சொல்கிறேன், எங்கள் அனைவரையும் மன்னித்து விடுங்கள் என்றாள். மாப்பிள்ளையோட அப்பா அம்மா இருவரும், நீங்க சொல்வது ரொம்ப விசித்திரமாக இருக்கிறது. நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பெண் ஜானு இங்க இவ்வளோ நேரமாகியும் வெளியில வரவே இல்லை. நாங்கள் ஜானுவை பெண் பார்க்க தான் வந்திருக்கிறோம். பெண்ணை பார்த்து விட்டு போகிறோம். சீதாவோட மனநிலை பற்றியெல்லாம் பின்னால் முடிவு செய்யலாம் என்றார்கள். இப்போது கமலாமம்மிக்கு கண்களில் நீர் வழிவதையும் அழுகையும் அடக்க முடியவில்லை. மாப்பிள்ளையின் பெற்றோரை பார்த்து, மறுபடி என்னை மன்னித்து விடுங்கள். ஜானு என்ற ஒரு பெண்ணே இங்கு கிடையாது. சீதா தன்னுடைய மனதில் ஜானு என்ற பெண்ணை உருவாக்கி அந்த பெண்ணுக்கு உயிர் கொடுத்து இந்த இரண்டு வருட காலமாக ஜானு என்ற அந்த கற்பனை பெண்ணை பாசத்துடன் மிகுந்த அன்புடன் அக்கறையுடன் வளர்த்து வந்திருக்கிறாள். இதெல்லாம் சுந்தரேசனுக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் கற்பனை. நீ கற்பனை உலகத்தில் ஜானு என்ற பெண்ணை உருவாக்கி ஜானுவுடன் வாழ்ந்து வருகிறான் என்று சொல்வதற்கு அவருக்கோ எங்களில் யாருக்கோ துணிவில்லை. ஜானுவை பள்ளியில் சேர்த்ததிலிருந்து இப்போது கல்யாணம் வரை சீதா கற்பனை செய்து அவ்வப்போது சுந்தரேசனிடமும் என்னை போன்றவர்களிடம் சொல்லி வந்திருக்கிறாள். நாங்கள் எல்லோரும் முதலில் ஏதோ விளையாட்டாக சீதா சொல்கிறாள் என்று நினைத்தோம். சில நாட்களுக்கு பிறகுதான் சீதா உண்மையிலேயே ஜானுவை மனதுக்குள் கற்பனையாக உருவாக்கியிருக்கிறாள் என்பது எங்களுக்கு புரிந்தது. ஒருவேளை உண்மையை நாங்கள் எல்லாம் சொன்னா அதை சீதா எப்படி எடுத்துக்கொள்வாள்? உண்மையை புரிந்து கொண்டு சகஜமாக இருப்பாளா அல்லது அதை ஏமாற்றமாக கருதி அவளுடைய மனநிலை இன்னும் மோசமாக போகுமா என்று தெரியவில்லை. மனநல மருத்துவருக்கு எதையும் உறுதியாக சொல்ல முடியவில்லை. சீதாவுடைய போக்கிலே போகட்டும் என்று அவரும் சொல்லிவிட்டார். ஆனால் ஜானுவுக்கு மாப்பிள்ளை பார்க்கும் அளவுக்கு நிலைமை போகும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. இனிமேலும் சீதாவிடம் உண்மைகளை மறைக்க முடியாது என்று தோன்றுகிறது. ஆனாலும் எப்போது எப்படி அவளிடம் சொல்லி புரிய வைக்கலாம் என்று தெரியவில்லை. அவர்கள் மகன் கணேஷிடமும் இரண்டு வருடங்களாக இங்கு நடந்தவற்றையெல்லாம் சொல்லிவிட்டோம். நாளை காலை விமானத்தில் டெல்லியிலிருந்து குடும்பத்தோடு வருகிறான். என்ன செய்ய போகிறோம், என்ன முடிவு செய்ய போகிறோம் என்று எங்களில் யாருக்குமே இப்போது தெரியவில்லை. எங்கள் குடும்பத்தில் உள்ள குழப்பத்தில் உங்களையும் வர சொல்லி உங்கள் எல்லோரையும் மிகவும் கஷ்டப்படுத்தி விட்டோம். மீண்டும் உங்கள் அனைவரிடமும் சுந்தரேசன் சீதா இருவர் சார்பிலும் எங்கள் சார்பிலும் நாங்கள் எல்லோரும் மன்னிப்பு கேட்கிறோம். நேற்றே உங்களிடம் உண்மையை சொல்லி இன்று வரவேணா என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் சீதா நிலைமையை நினைத்து பேசாமல் இருந்துவிட்டோம். இப்போது எல்லோரும் உள்ள போவோம். நீங்கள் இருவரும் சீதாவிடம் உங்க பெண்ணு ஜானுவை எங்களுக்கு பிடித்திருக்கிறது, மற்றவை பிறகு போனில் பேசுவோம் என்று தயவு செய்து சொல்லிவிடுங்கள் என்றாள். மாப்பிள்ளையுடைய பெற்றோர்களும் கண்கள் கலங்க சரி என்று தலையசைத்தார்கள். மறுநாள் கணேசன் தன்னுடைய மனைவி மற்றும் ஒரு வயது பெண் குழந்தையுடன் வந்ததும் சீதாவுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. கணேஷா, ஜானுவுடைய கல்யாணத்துக்கு எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டியே, எங்க மேல இருந்த உன்னுடைய கோபம்லாம் ஜானுடைய கல்யாணம் வருவதால் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டது இல்லையா என்று சிரித்தபடி கேட்டாள். கணேசன் கண்கள் கலங்கியவாறு அம்மாவை கட்டி கொண்டு, என்னை மன்னித்து விடுமா, உன்னை நான் சரியாக கவனிக்காமல் இருந்து விட்டேன் என்றான். சுந்தரேசனும் இரு கைகளாலும் மகனை அணைத்து கொண்டார். மறுநாள் மனநல மருத்துவர் ஆலோசனைப்படி நல்ல வசதி உள்ள ஒரு மனநல காப்பகத்தில் சீதாவை சேர்த்தார்கள். தனி அனுமதி பெற்று சுந்தரேசனும் சீதாவுடன் அங்கு தங்கிவிட்டார். தன்னுடைய கணவன் மகன் இருவரை பார்த்து சீதா, நாம இப்ப புது இடத்துக்கு வந்து விட்டோமே, ஜானுவுக்கு இந்த இடத்தை பற்றி உடனே தகவல் சொல்லிருங்க என்று சீதா சொல்லிவிட்டு உடனே இருவரிடமும் கேட்டாள். ஆமா, நம்ம ஜானு என்னை பார்க்க எப்போ வருவா?